வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு நீ வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ஜென்ம சனினாலே எல்லாருக்குமே ஒருவித படபடப்பு, பயங்கிறது தொத்திக்கும். சனி பகவான் என்ன செய்ய இருக்கிறாரோ என்ன செய்ய போறாரோங்கிற ஒரு பயம், கவலை மனசுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாமே கும்பராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து அச்சம், கவலை எதுவுமே உங்களுக்கு வேணாம். என்னைக்குமே தன்னோட ராசி அதிபதி உங்களுடைய ராசி, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் இருக்கிறதால என்னைக்குமே தன்னோட சொந்த ராசியை அவ்வளவோ தண்டிக்க மாட்டார். நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்து உங்களை முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை ஏற்படுத்தி தான் கொடுப்பாரே தவிர அதிக பாதிப்புங்கிறது ஏற்படாது. அந்த வகையில கும்பராசி அன்புகளுக்கு இந்த 30 நாட்களுக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த வில்லிலிருந்து புறப்படுற அம்பு மாதிரி தான் உங்களுடைய ஒரு செயல்ல ஒரு வேகம் இருக்கக்கூடிய காலம். இதனால நீங்க தொடங்கக்கூடிய எல்லா விஷயமும் வெற்றி. இது வரைக்குமே ஒரு சோம்பேறித்தனத்தோடு இருந்திருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலும் சரி, பொருளாதார ரீதியாகவும் ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படுத்தியிருப்பார். இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு அற்புதம். ஒரு புதிய உத்வேகத்தோட நீங்க களமிறங்கக்கூடிய இந்த நேரத்துல பல அற்புத வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, என்ன மாதிரியான பலனை எல்லாமே இந்த காலகட்டங்களை நீங்க பெறுவீங்க, உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு எப்படி, குணாதிசயம் எப்படிங்கிறத சுருக்கமான முறையில இந்த பதிவுல நாம பார்த்துடலாம். கும்பராசியில பிறந்த அன்பர்கள் எப்போதுமே ஒரு சிறந்த புத்திசாலிங்கன்னு சொல்லலாம். நிறைய அறிவாற்றல், ஒரு அறிவியல் துறையில சாதிக்கணுங்கிற எண்ணம், கருணை, இரக்க குணம் அதிகம் கொண்டவங்க. குடத்தோட அமைப்பை குறிக்கிறது தான் கும்பம். நீரோட இருக்கக்கூடிய கும்பம் தான் உங்களுடைய அடையாளமாவே இருக்கும். குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்குங்கிறது தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியில பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் உங்க மனசுல இருக்கக்கூடியதை மற்றவங்களால யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. தொடர்ந்து யாராவது உங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசினா மட்டும்தான், அதுவுமே ஓரளவுக்கு மட்டும்தான் உங்க மனசுல என்ன இருக்குங்கிறதே மற்றவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கும்பராசி ஒரு ஆண் ராசின்னு பார்க்கும். ஸ்தர ராசியும் கூட காற்று ராசியும் கூட. இதுக்கோட அதிபதி சனி பகவான் தான். சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால என்னவோ எப்போதுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதாவது நீங்க எப்போதுமே தன்னோட உழைப்பால உழைச்சு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம், அதே மாதிரி இந்த பித்தலாட்டம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது, நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கணும், இது எல்லாமே உங்களுடைய தாரக மந்திரமாக தான் அமைஞ்சிருக்கும். உங்களுடைய நட்சத்திரங்களா பார்க்குறப்ப அவிட்டு 3 4, சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதம் இதெல்லாம் உங்க நட்சத்திரங்களா சொல்லப்படுது. கும்பராசி ஒரு நீண்ட ஆயுள பெற்றிருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். உங்களுடைய உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப நீங்க உயரமானவங்களாகவும், சின்ன வயசுல மெல்லிய உடல் கொண்டவங்களாகவும், வயது ஏற ஏற உயரத்துக்கு தகுந்த மாதிரி உடல்வாக அமைஞ்சிருக்கும். பொதுவாக கவர்ச்சியான தோற்றம் கொண்டவங்கன்னே சொல்லலாம். பிறை மாதிரியான நெற்றிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். உங்க கண்ணை பார்க்கறதுக்கே மற்றவங்களுடைய ஒரு ஈர்ப்புங்கிறது உங்க கண்ணத்து மேல அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி அழகான கண்கள், புருவங்கள் எல்லாமே கொண்டிருப்பீங்க. செதுக்கி வச்ச மாதிரி மூக்கு, குவிந்த உதடு இதெல்லாமே அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் நீங்க எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். கழுத்து சின்னதாகவும் பற்கள் உறுதி இல்லாமல் இருக்கும். விரல் கூர்மையாகவும் கைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய விரல் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்க உடுத்துற உடையா இருக்கட்டும், சாப்பிட்ற சாப்பாடா இருக்கட்டும், எல்லாத்த விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆத்ம பலம், மனோதிடம் கொண்டிருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசி தான்.
எப்பயுமே ஒரு புன்னகை மாறாத முகங்கிறது இந்த கும்பராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். எப்பயுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்கப்பா அப்படின்னு யாராவது சொன்னா முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது உங்களுடைய முகமா தான் இருக்கும். எல்லார்கிட்டையுமே புன்னகை மாறாம இருக்கக்கூடியவங்க நீங்க தான். அதே மாதிரி நட்புக்கு அதிக மரியாதை தருவீங்க. உண்மை பேசுறதான் குறிக்கோளாக வச்சிருப்பீங்க. அதே மாதிரி யாராவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா தயவு தட்சணம் பார்க்காம நீங்க செஞ்சது தப்புன்னு உடனடி சொல்லிடுவீங்க. தன்னிடம் பழகக்கூடியவங்க எப்படிப்பட்டவங்கிறத துல்லியமா எடை போடக்கூடிய சாமர்த்தியங்கிறது இந்த கும்பராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். இவங்க வாழ்க்கையில மட்டும் நீங்க அன்பு செலுத்த ஆரம்பிச்சுட்டா மரியாதைங்கிறது உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி நட்புக்காக எதையுமே செய்ய தயாரா இருப்பாங்க. தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பெற்ற பிள்ளைகளா இருக்கட்டும், எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது சிறப்பாக தான் அமையும். ஆனா உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாவே குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டை சச்சரவுங்கிறது எப்போதும் இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளவுதான் அந்யோன்யமான தம்பதிகளா இருந்தாலுமே அடிக்கடி சின்ன சின்ன சண்டை பேச்சுவார்த்தை மூலமாவே உங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இந்த கும்பராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்குது. உங்க வாழ்க்கையில நீங்க எப்பயுமே கொஞ்சம் பேச்சுல நிதானத்தை கூட்டிகிட்டு இருந்தாலும் முன்பின் யோசிக்காம சில நேரங்களை வார்த்தையை விட்டுறதை கட்டுப்படுத்திட்டு வந்தாலுமே உங்க வாழ்க்கைங்கிறது சிறப்படையும். சமுதாயத்துல பேர் புகழோட வாழக்கூடிய அம்சங்கிறது கும்பராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கு. சமுதாயத்து மேல ஒரு பற்றுங்கிறது இந்த கும்பராசி அன்புகளுக்கு எப்போதுமே ஒரு அக்கறைங்கிறது இருக்கும். அதே மாதிரி கும்பராசிங்கிறது ஒரு காற்று ராசியாக அமைஞ்சிருக்குது. இந்த ராசியில பிறந்தவங்க இந்த இலக்கியம், மனோ தத்துவம் இது எல்லாமே கற்கணுங்கிறதுல ஒரு ஆர்வங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மின்சாரம், மின்னணுவியல், பொறியியல், விண்வெளி ஆராய்ச்சி இந்த மாதிரியான விஷயங்களும் இராணுவம், தீயணைப்பு துறையிலெல்லாம் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசியில பிறந்தவங்க கொஞ்சம் பணத்து மேல பற்றுங்கிறது இருக்காது. இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில பண வரவுங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு சேமிக்கிற பழக்கங்கிறது உங்ககிட்ட இல்லை. சேமிக்கிற பழக்கம் மட்டும் உங்ககிட்ட இருந்துட்டாவே உங்க வாழ்க்கைங்கிறது அற்புதமா அமையும். யாருடைய பணமாவது உங்க கையில எப்போதுமே புழங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா சில நேரம் வரவுக்கு மீறின செலவு, ஆடம்பர செலவு இது எல்லாமே ஏற்பட்டுருது. இதனாலதான் உங்க வாழ்க்கையில சில நேரங்களில் நீங்க முடங்கி போயிடுறீங்க. இதற்கு எல்லாமே ஒரே ஆதாரம் நீங்க சேமிக்கக்கூடிய பழக்கம் வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி பெரிய அளவுல உங்ககிட்ட எதுவா இருந்தாலுமே நீங்க சுக துக்கமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்ட வெளியே அவ்வளோக்கா காட்டிக்க மாட்டீங்க. ஆரம்ப கால வாழ்க்கை உங்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும் பிற்பகுதி வாழ்க்கைங்கிறது ஒரு பல வளங்களை பெற்று வாழக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அமையும். அதே மாதிரி உங்களுக்கு உடல் ரீதியா பாக்குறப்ப இந்த கணுக்கால், உடல்ல நரம்பு பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்ற கிரகங்களோட கெட்ட பார்வை பட்டாவே கொஞ்சம் சோம்பேறித்தனங்கிறது உங்ககிட்ட தொத்திக்கும். எப்போதுமே நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் பின்னடைஞ்சுதான் இருக்கும். கும்பராசி அன்புகள் எப்போதுமே ஒரு அற்புதமான ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நீங்க நேர்மறை சிந்தனையோட உங்க மனசை எப்போதுமே ஆண்டுகிட்டே இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்க உங்க உடலையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. கவலைங்கிறது உங்களுக்கு வேணாம், எதிர்மறை எண்ணமும் உங்களுக்கு வேணாம். நேர்மறையா நீங்க சிந்திக்க சிந்திக்க உங்களுடைய வாழ்க்கைங்கிறது அற்புதமா அமையும். இது நடக்காது, இது முடியாதுங்கிற எண்ணம் உங்களுக்கு வேணாம். இது நடக்கும், நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்குங்கன்னு நீங்க நினைச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த உடல் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கணுக்கால் பிரச்சனை, இந்த கால்களில் பிரச்சனை, சில நேரங்களில் சிறுநீர் பிரச்சனை, இதெல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த வாழைத்தண்டு, வாழைப்பழம், கீரை வகைகள், கேரட், தக்காளி, பப்பாளி இது எல்லாமே அதிகம் சாப்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியங்கிறது சிறப்பாக இருக்கும். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ராசி அதிபதியாக சனி பகவான் இருக்கிறதால, மூன்றாம் அதிபதி 10ஆம் அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறதால நீங்க தொடர்ந்து சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி பெருமாள் வழிபாடும் செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல முருகன் வழிபாடும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுங்கிறது அற்புதமா அமையும். வந்தவனையும் வரப்போறவனையும் தெரிச்சு ஓடுன்னே சொல்லலாம். மேலுமே கும்பராசி அன்புகள் சனிக்கிழமை நாட்களில் நீங்க சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபமோ இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதோ சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவையும் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. இந்த மாதம் மட்டும் இல்லை, எப்போதும் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற முடியும். தொடர்ந்து கும்பராசி அன்புகள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமா இருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வாரத்துல இருந்தே கும்பராசி அன்புகளுக்கு ஒரு சுப செய்தி கிடைக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். ஜென்ம ராசியில நிற்கக்கூடிய சனி பகவான் கூடவே இப்ப வக்கரம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதனால நீங்க தீட்டக்கூடிய திட்டம், நீங்க செய்யக்கூடிய செயல், இதுல வரைக்கும் இருந்துட்டு வந்த தடை எல்லாமே தவிடுபடியாகக்கூடிய நேரம். எல்லாமே இனி வெற்றின்னு சொல்லலாம். நீங்க நினைக்கக்கூடிய எண்ணம் எல்லாமே நடக்கும். அதனாலதான் நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நேரவரையா சிந்திக்க பாருங்க. அதே மாதிரி இது வரைக்குமே உங்க குடும்ப வாழ்க்கையில சில நேரங்கள்ல சோம்பேறித்தனமா இருந்திருப்பீங்க. இதனால பல தடைகள் சந்திச்சிருப்பீங்க. இனி அபரிதமான சக்தியோடு நீங்க எழக்கூடிய காலகட்டம். தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியா இருந்தாலும் சரி, நிறைய முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்கு. பிள்ளைகள் கூட உங்களுக்கு இந்த காலத்துல உதவியா தான் இருப்பாங்க. அரசு வழியிலும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட பணியை செய்யக்கூடியவங்களுக்கு சரி, ஒரு நல்ல வேலை அமைக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய ராகுவால உங்களுக்கு இது வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத நிலையை சந்திச்சிருப்பீங்க. தொடர்ந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இனி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்க போகுது. பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். உறவினர்களோட வருகைங்கிறது இந்த காலத்துல இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலைங்கிறது நிலவ போகுது. தொடர்ந்து குடும்பத்துல சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக தான் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. இந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சலுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். எந்த முடிவுமே கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமா அமையும். அதே மாதிரி முக்கியமா சொல்ற மாதிரி நவகிரகத்துல ராகு கேதுவை வழிபட்டு வரதும், சனீஸ்வர பகவானுக்கு நீங்க எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் அற்புதமான பலனை எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கொண்டு வந்து தரும். இது வரைக்குமே கும்பராசி அன்புகள் வீட்டுல இது வரைக்கும் பல பிரச்சனை நிலவிருக்கும். வீட்டை விட்டு வெளியே போயிடலாமாங்கிற மாதிரியான எண்ணம் இல்லாம இருந்திருக்கும். இனி நீங்க சூழ்நிலை எல்லாமே சாதகமா அமையக்கூடிய வாய்ப்பு. நீங்க ரெண்டே விஷயத்தான் கவனம் எடுத்துக்கொள்ளணும். பேசுற பேச்சுல நிதானமா இருக்கணும். தேவையில்லாம கோவப்படாதீங்க. அதாவது கோபத்துல கொஞ்சம் வார்த்தை விடாதீங்க. இது எல்லாமே தவிர்த்துட்டு வந்தாவே கும்பராசி அன்புகளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த தொழிலை நீங்க தொடங்கினாலுமே அது வெற்றியில தான் முடியுங்கிறத நீங்க நம்புங்க. நீங்க எந்த வேலையில இருந்தாலுமே வேலையில உங்களுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு தொடர்ந்து பெறுவீங்க.
அதே மாதிரி உங்களை விட்டா ஆளே இல்லைங்கிற மாதிரியான நிலைமை தான் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அமையும். உங்களுக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதனால இந்த காலகட்டங்களில் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பே இருக்குது. சரியாக பயன்படுத்திட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் தேவையில்லாத மற்றவங்க கிட்ட சண்டைக்கு போகிறது வேண்டாம். வார்த்தையால் அடுத்தவங்களை காயப்படுத்தவும் வேண்டாம். கோர்ட்டு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி சில வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கிக்காதீங்க. மொத்தத்தில் கும்பராசி அன்புகள் மற்றவங்க விஷயத்தை தலையிடத்தை தவிர்த்துட்டு நீங்கள் எப்போதுமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில நிதானமாக இருந்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். கும்பராசி அன்புகளுக்கு வக்ரசனிங்கிறது இந்த காலத்தில் அற்புதமான பலனும் கூடவே தர இருக்குது. தொடர்ந்து நீங்கள் எல்லா விஷயங்களும் வெற்றி பெற போறீங்க. மேலே சொன்ன மாதிரி பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்துட்டாவும் மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருந்துட்டாவே கும்பராசி அன்புகள் இந்த காலகட்டங்களில் சிறப்பான பலனை தொடர்ந்து பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.